என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளை, யாரெல்லாம் வீக்கா ஒன்று சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணுற சீனுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கோம் ஆவலோட அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா I love வீக்கா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாரதா போயிட்டு ரூமுக்கு போய் நான் க்ளீன் பண்ணிட்டு வரேன், அப்புறம் போய் நீங்கள் இங்கே படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க இல்லையா? அங்கே போய் பார்க்குறாங்க, அங்கே கட்டிலே இல்லை தம்பி, நாளைக்கு கட்டில் வாங்கி தரேன், அப்புறமா கூட படுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி மட்டும் இங்கே படுங்க அப்படிங்கிறாங்க கங்கா ரூமில். அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கங்கா வந்து இந்த ரூமில் தான் எல்லாரும் தனியாக படுத்திருக்காங்க. அப்போ கங்கா மட்டும் போய் அங்கே படுக்கலாமா, அங்கே புழுக்கமாக இருக்குமா, நீ போடி அப்படிங்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு கோவம் வருது. நீங்கள் விஜயும் காவேரி வேணாம், அவங்க அங்கே படுக்கட்டும், அவளும் கர்ப்பமாக தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நியாயவாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க நம்ம விஜயும் காவேரியும் நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றுக்கிறதுக்கும் மருமை நான் கிடச்சிருக்கிறதுக்கும் கொடுத்து தாங்க வச்சிருக்கணும். இங்கே சாரதா போயிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறாங்க, எல்லாம் நீட் பண்ணுறாங்க. அப்படியே ஒவ்வொரு இடத்தையா பார்க்குறாங்க. ச்சே பாவம் இந்த புள்ள நம்ம பிள்ளைக்காண்டு இங்கே வந்து சின்ன ரூமில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு இப்போ தாங்க குந்தாணி உணருது. எல்லாத்தையும் நீட் பண்ணிடுறாங்க, அழகாக சூப்பராக ஆக்கிடுறாங்க. தலானிலாம் எடுத்து போட்டு நீட் பண்ணிட்டு, ச்சே இப்போ இவங்களுக்கு ஏதாவது பூ பால் பழம் ஏதாவது வச்சா நல்லா இருக்குமே, என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணுவோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவையும் குமரனையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வச்சு தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. இவங்களுக்கு ஏதாவது சாந்தி முகூர்த்தம் மாதிரி ஏற்பாடு பண்ணுவோமா அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா அதெல்லாம் முடிஞ்சு அவ குழந்தையே உண்டாயிருச்சு அப்படிங்கிறாங்க. இல்லடி நம்ம முறப்பறாரு நம்ம எதுவுமே பண்ணலைல அப்படின்னா கல்யாணம்லாம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நிஜமா தானே, ஆமாம் அப்படியே பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டலாமா அது போதும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏய் உன்ட்டு சென்ட்டு கிண்டு இருந்தால் ஏதாவது கொஞ்சம் எடுத்து அந்த அடிச்சு விட்றி அப்படிங்கிறாங்க. அம்மா விஜயே வச்சிருப்பாருமா அப்படின்னு உள்ளார போய் பார்க்குறாங்க. பார்த்தா ஃபுல்லாக கபோர்டில் இருக்குது, பாத்தியா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற எடுத்து சரு சருன்னு அடிச்சு விட்றாங்க. ஏம்மா இதெல்லாம்? இல்லடி அவங்க வாட்டுக்கு வந்து தூங்கிட்டாங்கன்னா கொஞ்சம் மணக்க மணக்க பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல அப்படிங்கிறாங்க. அம்மா நீ இருந்தாலும் ஓவராத்தான் போகிற. என்னடி ஓவரா போயிட்டேன்? ஆமாம் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிற, இப்போ தூக்கி வச்சு தலைக்கு மேலே வச்சு கொஞ்சுற அப்படிங்கிறாங்க. விடுடி, அந்த பிள்ளை மேலே தப்பு இருந்துச்சுன்னு நான் திட்டுனேன், இப்போ தான் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிச்சுல, நீ வா அப்படின்ட்டு வாங்க தம்பி அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து போயிட்டு காவேரி விஜயம் கூப்பிட்றாங்க. நீங்கள் போங்க தம்பி போங்க, அங்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ரெடி பண்ணிட்டீங்களா? என்ன ரெடி பண்ணீங்க? இல்லை சுத்தம் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா எல்லாத்தையுமே ரெடி பண்ணியிருக்காங்க, விட்டால் சாந்தி முகூர்த்தமே வச்சிருவாங்க போல இருக்கு. ஐயோ கரெக்டாக சொல்கிறாரே நம்ம நினச்சதை அப்படிங்கிறாங்க சாரதா மனசுக்குள்ள. கிளம்புற முன்னாடி விஜய் சாரதா பார்த்து கேட்குறாங்க, ஏன் அத்தை இவ்வளோ நேரமா, ஒரு ரூம்பு தானே, அதை கூட்டிகிட்டு துடைக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி முக்கியமான ஒரு வேலை பார்த்தேன், அதான் வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. கங்கா சொல்ல போகிறாங்க, அடே வாடி அதெல்லாம் சொல்ல வேணாம், அவங்க போய் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு காவேரி விஜய் போகிறாங்க. போயிட்டு தான் ரூமுக்குள்ளே தான் தங்கியிருந்தார் இல்லையா, அங்கே போகிறாங்க. போய் பார்த்தா அழகாக சூப்பராக பூக்களை போட்டு மெத்தையில் பூ தூவி வச்சிருக்கிறாங்க.
காவேரியும் விஜயும் அசந்து போகிறாங்க. எப்படி இதெல்லாம் எப்படி உங்கள் அம்மாவுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு பார்க்க, அதான் தெரியலையே அப்படின்னு பார்க்குறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இல்லை நான் போய் கேட்டுட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் வேணாம் வா அப்படிங்கிறாங்க. சொன்னதுக்கு கவனிச்சி அவங்க அம்மாவை என்ன சொன்னாங்க? சந்தோஷமாக போடி, போயிட்டு எந்த தொந்தரவையும் நினைக்காம எதையுமே நீ நினச்சிக்க கூடாது. காலையில் தான் நாங்கள் தான் வந்து கதவை தட்டுவோம், அது வரைக்கும் நீங்கள் வெளியில் வரக்கூடாது, போய் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு என் மாமியார் சொன்னுச்சுல்ல. ஆமாம் அப்புறம் எதுக்குடி போகிற வாடி அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா இதெல்லாம் ஏய் அவங்க எப்படியோ பெரிய மனுஷவங்க எப்படியோ எடுத்திருப்பாங்க போ அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திடுறாரு வேகமாக. இங்கே பார்த்தீங்கன்னா கங்காவும் குமரனும் எப்படிம்மா இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிற, பின்ன என்னடி எனக்கு ஒரு தோணுச்சு, அதான் டக்குன்னு மாமி எப்படியும் வச்சிருப்பான்னு வேக வேகமாக போனேன். மாமி கிட்ட போய் கேட்டேன், அவள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா பூக்கள் நிறையா பூ நாளைக்கு ஏதோ விசேஷத்துக்கு போகணும் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னா. சரி பரவாயில்ல உங்கள் பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கணும்னா நான் கொடுக்குறேன்னு சொல்லி எடுத்து கொடுத்தா, இதில் என்னடி இருக்குது அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, வேணாம் வேணான்னு சொன்ன மருமையனுக்கு விழுந்து விழுந்து கவனிக்கிற, எங்களுக்கு என்னைக்காவது இப்படி கவனிச்சிருப்பியா அப்படின்னு கேட்க, என்னடி இப்படிலாம் பண்ணுற, நீ நம்ம வீட்டு புள்ளடி, அப்போ அவளும் நம்ம வீட்டு புள்ள தான், இருந்தாலும் அந்த தம்பி பாவம் இல்லையா, நம்ம குமரன் நம்ம வீட்டு பையன்டி அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் எதில் போய் முடியுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு போகிறாங்க. குமரன் வந்துட்டு அப்படிலாம் சொல்லாத கங்கா அப்படின்னு அவர் போதையில் இருக்காரு. இங்கே பார்த்தா இவங்க கதவை சாத்திடுறாங்களா, இங்கே விஜயும் காவேரியும் வர்றாங்க. வா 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 அப்படின்னு அழகாக உட்கார வச்சு அப்படியே அந்த மெத்தையில் பூக்களை அழகாக அப்படி ஒதுக்கி விட்டு உட்கார்றாரு. ஏன் பாஸ் எதுக்கு பூக்களை ஒதுக்குறீங்க அப்படின்னு காவேரி கேட்க, இல்லை அந்த பூவில் வந்து நம்ம கசங்கக்கூடாது, அந்த பூ தனியாக இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. ஏன் பூக்களை கசக்குனா என்னவா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா பூக்கள்லாம் இன்னைக்கு விடுதலை கொடுத்துருவோம், அது ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. பூக்களை கசக்கக்கூடாதுங்கிறீங்க, ஆமாம் அப்படிங்கிறாங்க. வா இன்னைக்கு கொஞ்ச நேரம் நம்ம விடிய விடிய உட்காந்து பேசணும் அப்படிங்கிறாங்க. விடிய விடிய பேசணுமா? விடிய விடிய பேசுறதுக்கு அப்படி என்ன பாஸ் இருக்கு, அப்படியே கொட்டினேன்னு வைவேன் அப்படின்னு மண்டையில் கொட்ட போறாரு. ஐயோ பாஸ் வேணாம் அப்படிங்கிறாங்க. பின்ன என்னடி நமக்குள்ள பேசுறதுக்கு ஒரு நாள் பத்துமா, ஒரு யுகம் பத்தாதுடி அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரியுமாம்மா, உங்களை முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கே ஒரு நாள் இல்லை இல்லை ஒரு கோடி வருஷம் வேணும். உங்களை அப்படியே ரசித்து ரசித்து அங்கே அங்கமாக ருசித்து ருசித்து பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் எனக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பத்தாது மாமா டைமே அப்படிங்கிறாங்க. அப்புறம் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற, சும்மா அவங்கள சீண்டுனேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே சீண்டுனேன்னு சொல்லையில அப்படி மூஞ்சி கண் அப்படியே கண் அடிக்கிறாங்களா. ஐயோ காவேரி இப்போ நீ என்ன பண்ண அப்படிங்கிறாங்க. கண் அடித்தேன் அப்படிங்கிறாங்க. ஏய் கண் அடிக்கிறியா, எவ்வளோ அழகாக இருந்த தெரியுமாடி, ஐயோ வேற லெவலில் இருக்குடி அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறாரு. கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சி அழகாக கன்னத்தில் வச்சுக்கிறாரு. காவேரி இந்த தருணத்துக்கு எவ்வளோ நம்ம நாள் ஏங்கி இருந்தோம் பார்த்தியா, இன்னைக்கு மனசார மனசார நம்ம இன்னைக்கு ஒன்று சேர்றோம்ல அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் எல்லா பக்கட்டும் எதிர்ப்பு இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் பாட்டி மனசார சொல்லலையேங்க. ஐயோ ஆரம்பிச்சிட்டாலே. இங்கே பாரு காவேரி, அவங்க எங்கே போக போகிறாங்க? நீ மாசமாக இருக்கேன்னு சொன்னோன்னே பாட்டி சிரிச்சாங்க தெரியுமா? நிஜமாவா? ஆமாம். அப்புறம் ஏன் என்னை வந்து கூட்டிகிட்டு போகலை? ஆ நான் தான் வேணான்ட்டேன். ஏன்? என் பொண்டாட்டியோட அருமை தெரியாமல் என் பிள்ளைக்காக மட்டும் கூட்டிகிட்டு போக நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. என் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிட்டு அவளும் வேணும், அவள் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு என்னைக்கு நினைக்கிறாங்களோ அப்போ வந்து கூட்டிகிட்டு போட்டோம், அப்போ நம்ம போய்க்குவோம். அது வரைக்கும் எனக்கு அந்த சொத்தும் வேணாம், சுகமும் வேணாம், எதுவும் வேணாம் காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, எப்படிரா நான் அப்படி என்னடா பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் காவேரியை பற்றி சிங்க மாதிரி நின்னா அப்படின்னு சொல்லுவார் பாருங்க விஜய் வந்து காவேரி நிவினுக்கிட்டையும் குமரன்கிட்டையும் வேற லெவல் தாங்க. பொண்டாட்டியை பற்றி எப்படி தெரியுமா அப்படி புகழ்ந்து புரிஞ்சு வச்சு சொல்கிறாரு. அப்படி நான் தானாகவே தான் இருப்பா. அந்த அப்போ கல்யாணம் பண்ண புதுசுலேருந்தும் சரி இப்போ வரைக்கும் காவேரி ஒரு தனித்தத்துவம், தனித்த மகத்துவம் அப்படிங்கிறாரு. அதனால தான் நான் அவளை ரொம்ப அவ மேலே நான் அட்டாக் ஆனதே, அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். காவேரி புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே வேணான்னு சொல்லவே மாட்டாங்க அப்படி இப்படின்னு அள்ளி விடுறாரா. அதே மாதிரி தாங்க இப்போவும் நீ ஒரு அழகான தேவதடி, நீ ஒரு பொக்கிஷண்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அம்மா புகழ்ந்து தள்ளுறாரு காவேரியை. உன்னை நான் புகழ என்னை நீ புகழன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் தான்டா எனக்கு பொக்கிஷம், நீங்கள் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் வேணால் வெளியில் கேட்டு பாருங்க, வீக்காவில் வி ஃபஸ்ட்டா கா ஃபஸ்ட்டான்னு கேட்டு பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. கா தாண்டி ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாரு. எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அகர வரிசைப்படி பாரு, காணா தானே ஃபஸ்ட்டில் இருக்குது, வி வந்து லாஸ்ட்டில் தானே இருக்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என் அறிவு கொழுந்து என்னம்மா பேசுகிறாரு என் மாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட உதட்டை அப்படியே ரெண்டு விரலால் வச்சு அப்படி கிள்றாங்க. ஏய் அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணாதடி அப்படிங்கிறாரு. ஏன் மாமா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆ இந்த உதட்டை வச்சு நிறைய வேலைகள் இருக்குல்ல, அதுக்குள்ள நீ பாட்டுக்கு கிள்ளி கிள்ளி காயம் வச்சுட்டீன்னா போங்க மாமா அப்படின்னு சொல்லி வெக்கப்படுறாங்க. ஐயோ வெக்கத்தை பாரு என் பொண்டாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்புறாங்க. இவங்க காவேரி இங்கிட்டு திருப்பிக்கிறாங்க. காவேரி ஏய் உண்மையிலே இப்போதாண்டி நீ வெக்கப்படுற, உன் வெக்கத்தை இன்னைக்கு தாண்டா பார்க்குறேன், ஐயோ என் பொண்டாட்டி வெக்கப்படுறா அப்படின்னு கத்துறாங்க. ஐயோ மாமா அப்படின்னு டக்குன்னு வாயை கையால் வச்சு பொத்துறாங்க. ஏண்டி இப்போ பொத்துன, நீங்கள் கத்துறது காதல் கேட்டுருச்சுன்னா அதுக்கு ஏண்டி கையால் பொத்துற, பின்ன உன் உதடு சும்மா தானே இருக்கு, அதால் பொத்தக்கூடாதா என்ன அப்படின்னு விஜய் கேட்டோன்னு பொத்திட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு அப்படியே உதட்டோட உதட வச்சு கிச கொடுத்துட்றாங்க நம்ம தலைவி. அவர் அப்படியே சொங்கி போய் அப்படியே காவேரி மடியில் விழுகிறாங்க. அழகாக அப்படி கையை வச்சு காவேரியும் தன்னை தானே சாய்ச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் நீங்கள் போஸ்டரில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி ரெண்டு பேரும் தலையை அழகாக மாறி மாறி வச்சுட்டு தன்னோட அப்படியே உணர்வையும் காதலையும் அழகாக பரிமாறிக்கிறாங்க. அந்த ஒரு தருணம் அப்படி கண்ணை மூடி விழிச்சு அப்படி திறந்து விழிச்சு மூடுறாங்க.
Kaveri I love you D அப்படிங்கிறாங்க. I love யூடா மாமா, இதே மாதிரி நம்ம என்னைக்கு இருக்கணும், நம்மளை யாராலையும் எந்த சக்தியாலையும் இனிமேல் பிரிக்கவே கூடாது காவேரி அப்படிங்கிறாங்க. இனிமேல் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அம்மா முக்கியம் ஆட்டுக்குட்டி முக்கியம், நீ போக மாட்டடா அப்படிங்கிறாங்க. எப்படிடா மாமா கண்டுபிடிச்சிங்க? ஆமாம், நான் வந்து நிற்கையில் எனக்குன்னு ஒன்றுமே இல்லை என் காதலை தவிர என் கையில். ஆனால் என்ன சொல்ல போகிற, ஏற்றுக்க போறியா அப்படின்னு நான் ஒரு படபட பார்த்தேன் நின்று காவேரி, உங்கள் அம்மா வேணான்னு சொல்லிட்டா என்ன நீ வேணான்னு சொல்லிடுவியோ அப்படின்னுட்டு. ஆனால் அப்போ நீ போட்டா பாரு ஒரு போடு, பட்டுன்னு என் பக்கம் வந்து நின்றுட்டு நான் வர்றேன் மாமா, நான் வர்றேன் அம்மா, எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்னு சொன்ன பார்த்தியா, அப்போ இந்த உலகமே என் காலடியில் வந்தது மாதிரி இருந்துச்சு காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படியே கண்ணீர் மழுக அப்படியே விஜய் நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. எப்படிடா மாமா நான் உன்னை இனிமேல் விட்டுட்டு இருப்பேன், இனிமேல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் இனிமேல் நீ என்னை விட மாட்டேன்ட்டு அப்படின்னு இறுக்கிய முத்தம் கொடுக்குறாங்க. நெத்தியில் மூக்கில் அப்படியே வாயிலன்னு முத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அழகாக காவேரி பார்க்குறாங்க, மாமாவை ஏதாவது சீண்டணுமே அப்படின்ட்டு. சரிடா மாமா, ஒருவேளை நான் ஒன்று கேட்குறேன், கேளுடி, எதுவும் குண்டை தூக்கி போட்டுறாத. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, ஒருவேளை எங்கள் அம்மா தான் முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தா என்னடா மாமா பண்ணுவேன்? ஏன் சொல்லி பாரேன் அப்படிங்கிறாங்க. ஆ சொல்கிறேன், எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம் அப்படிங்கிறாங்களா. சொல்லியிருந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுடா அப்படிங்கிற அப்படி பார்க்குறாங்க. என்னடா பண்ணுவ அப்படிங்கிறாங்களா. கண்டிப்பாக நான் அந்த உலகத்தை விட்டே போயிருப்பேன் காவேரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வாயோட வாயை வச்சு மறுபடியும் மூடிடுறாங்க. அப்படியே அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மனசுக்குள்ளே நினச்சி கண்ணாலே பேசுகிறாங்க. அப்படிலாம் சொல்லவே கூடாது, இந்த ஜென்மம் இருக்கிற வரைக்கும் எத்தனை ஜென்மம் இருந்தாலும் நான் உங்கள் பக்கத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய வாயை கவிக்கிறாங்க. அப்படியே விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை. எனக்கு தெரியும்டி, நான் உலகத்தை விட்டு போயிடுவேன்னு சொன்னால் நீ இந்த மாதிரி வாயை கடிச்சு முத்தம் கொடுப்பேன்னு எனக்கு தெரியும், அதனால தானே நான் அப்படி சொன்னேன். படவா உன் கண்ணில் எல்லாம் தெரியுதுடா, அதனால தான் நீ இப்படி சொன்னியா அப்படின்னு மாதிரி மனசில் இவங்களும் பேச, ஆமாடி என் செல்ல பொண்டாட்டி, நான் எப்படி விடுவேன், அப்படியே நான் உட்காந்துருவேன், அப்படியே பட்டா போட்டது மாதிரி சத்தியாகிரகம் பண்ணிக்கிட்டு என் பொண்டாட்டி என் கூட அனுப்புங்கன்னு சொல்லிட்டு வாசல்ல தான் உட்காருவேன், நான் எப்படி போவேன், என் பொண்டாட்டியை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டோம்ல அப்படின்னு கண்ணாலே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.